மல்லியா இன்னைக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டோட தண்ணி எடுத்து வச்சாச்சு. நீ அடுத்த வாட்டி எப்போ தண்ணி வரும்னு கேட்டு அவள்கிட்ட சொல்லிடணும். அப்போ தான் குடத்தை வச்சுட்டு போவாளுவ, இல்லைன்னா பிடிச்சி வைப்பாளுவ. பாவம் இன்னைக்கு தெரியாத பற்றி அது பாட்டு போட்டு போயிட்டேலாம். ஆமாக்கா, நாளைக்கு எப்போ வரும் நான் கேட்டு சொல்லியேன். சனிக்கிழமை வரும்னு சொல்லிட்டு இருந்தாவ, நான் சரியாக எப்போ வரும்னு கேட்டு சொல்லியேன். அப்போ நீங்கள் ராணிகிட்ட சொல்லி வச்சீங்கன்னா சின்ன பொண்ணு லட்சுமிகிட்ட சொல்லிடுவாவ. ஏட்டி இன்னும் ராணி தான் வாடிறா பாரு, யாரும் சொல்லியிருப்பாவ போல தண்ணி வருதுன்னு. ஆமாக்கா. ஏட்டி நீ அந்த சிரிக்கி இன்னைக்கு சண்டை போட்டால ரோட்டில் வச்சு அதை எதுவும் வாயை விட்டு சொல்லிடாத. பாவம் அவ பாட்டுக்கு இப்போ தான் பாவம் போல அவ வேலையை பார்த்துட்டு இருக்கா. அவ வந்து சண்டை போட்டா வச்சா ஏதான்னு சொன்னோம்னா அவன் மனசு சங்கடப்படுவாட்டி, எதுவும் சொல்லாத, தெரியாத மாதிரி இருந்துக்க. ஆ சரிக்கா, நான் எதுவும் சொல்லலை. ஆமாட்டி இப்போ தான் அதை பற்றி எதுவும் யோசிக்காமல் அவ பாட்டுக்கு ஏதாவது ஒரு வேலை எதுன்னு பார்த்துட்டு இருக்கா பிள்ளைகளை பார்த்துட்டு. நம்ம பாட்டுக்கு சண்டை வம்புன்னு சொன்னோன்னையே மறுபடியும் அப்படி தான் இருக்காவளோன்னு நினச்சி ஒரு மாதிரி சங்கடப்படுவா. ஆ சரிக்கா, நான் எதுவும் சொல்லலை. ராணி. ஆ ருக்கம்மா, பைப்பில் தண்ணி வருதோ? நல்ல தண்ணி பைப்பில் தண்ணி வருதோ? எட்டி பதறாத, யார் வந்து சொன்னா? தோட்டத்தில் நின்று ருக்கம்மா, நம்ம லட்சுமி அக்கா வீட்டுக்காரவி தான் வந்து சொன்னாவ பைப்பில் தண்ணி வருதுன்னு. தண்ணி வேற கிடையாது, காலி ஆயிட்டு அரை குடம் தான் இருந்துச்சு. எட்டி பதறாத, உனக்கு லட்சுமி சின்ன பொண்ணுக்கு எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு கூட நானும் மல்லியாலும் சேர்ந்து எடுத்து வச்சுட்டோம். நீ பதறாத. அஞ்சு மணி வரைக்கும் தான் இன்னைக்கு தண்ணி விடுவோன்னு சொன்னாவளா, அதனால நாங்கள் எடுத்துட்டோம். ஆறு மணி வரை இருந்துச்சுன்னா உங்களுக்கு நீங்களே வந்து எடுக்கட்டும்னு விட்டுருப்போம். அஞ்சு மணி வரை தாண்டி சொன்னாங்க, அதை நாங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டோம். ஐயோ ருக்கம்மா, மல்லியாக்கா ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்தீங்களோ? ஏம்மா உங்களுக்கு கஷ்டம், நாங்கள் தான் ஓடி வந்துட்டோம்ல. வந்து சொன்ன உடனே படபடான்னு அந்த ஆளை எடுத்ததெல்லாம் போட்டுட்டு ஓடி வந்தாச்சு. இருக்கட்டும் டி, அஞ்சு மணி வரை தான். அப்புறம் ரெண்டு நாளைக்கு குடிக்கிறதுக்கு என்ன செய்விய? அதான் பிடிச்சாச்சு. இப்போ பாரு மணி அஞ்சே ஆச்சு, பைப்பில் தண்ணியெல்லாம் நின்றுட்டு. இப்போ நீ வந்த நேரத்துக்கு போயிருந்தீங்கன்னா பிடிச்சிருக்க முடியாதுல்ல. ஐயா அம்மா, உங்கள் ரெண்டு பேரும் கஷ்டத்தை கொடுத்துட்டேனே. ஏட்டி அதில் என்ன இருக்கு, நான் வீட்டில் இல்லைன்னா நீ ஒரு நாள் பிடிச்சி வை, இது முடிஞ்சிருச்சு. ஆ சரிம்மா சரிம்மா. குடத்தெல்லாம் கழுவாமல் போட்டு போயிருந்தேன். ஏட்டி அது சோனியாலும் சத்தியாலும் கழுவி தந்தாலுவ. பிள்ளைகள் வந்துட்டுல மூன்றரை மணிக்கே பிள்ளைகள் வந்துட்டு வீட்டில் வந்து சொன்னோன்னே ரெண்டு குடத்தை எடுத்து அழகு போல் கழுவி தந்துச்சுவே. பைப்புக்கு கூப்பிடலை, சின்ன பிள்ளைகள் தானே, அதனால நாங்கள் ரெண்டு பேரும் பிடிச்சி ஆளுக்கு ஒரு குடமாக தூக்கிட்டு வந்து வச்சாச்சுடி. அது மாதிரி சின்ன பொண்ணு வீட்லேயும் லட்சுமி வீட்லேயும் கொண்டு வச்சிருக்கு. அம்மா சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா. ஏட்டி இருக்கட்டும், இந்த கீதா பிள்ளையும் பாத்திமா பிள்ளையும் என்னமோ இன்னைக்கு குழுவு கூடணுமா, எல்லாரையும் சாயங்காலம் அஞ்சரை மணிக்கெல்லாம் வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு நடந்தாளுவ. வாரீலா, நீ போய் லட்சுமிட்டி சின்ன பொண்ணையும் கூட்டிட்டு வா, போவோம் குழுவுக்கு. அப்படியாம்மா, இப்போ தான் வந்தேன். போய் கை கால் முகம் மட்டும் கழுவிட்டு பிள்ளைகளை பார்த்துட்டு ஓடி வரேன். ஆ சரிட்டி, ஏதோ குழுவுத்திட்ட பார்த்து பற்றி பேசணும்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தா. ஆ சரிம்மா, பிள்ளைகளை மட்டும் பார்த்துட்டு வாரேன். ஏன் ராணி தோட்டத்துக்கு வேலைக்கு போயிட்டீங்களோ? ஆமாம் மல்லியக்கா, இப்போதைக்கு ஒரு வேலையும் கிடைக்க மாட்டேங்குது பார்த்தீங்களா. வீட்டில் பிள்ளைகளை வச்சுட்டு சும்மா இருக்க முடியாது, செலவுக்கு துட்டு வேணும்ல. அதான் இப்போதைக்கு லட்சுமி அக்கா விட்டு தோட்டத்துக்கு போயிட்டுருக்கேன். காசு சேர்ந்தோடனே ஏதாவது ஒரு மிஷினை கிசினை வாங்கி போட்டு வீட்டில் இருந்து தைக்கலாமான்னு பார்த்துட்ருக்கேன் மல்லியக்கா. ஆமாட்டி, அப்போ அதுதான் நல்லது. வீட்டில் சும்மா இருந்தால் நமக்கு யார் பத்து பைசா கொண்டு வந்து தர போகிறா? ஏதோ ஒரு வேலை.
நான்லாம் காட்டு வேலையும் மேட்டு வேலைக்கும் போய் தான் ஏன் ஒத்த மாலை கட்டி கொடுத்தேன். என்னத்தை செய்ய, இப்போ தான் கொஞ்சம் ஓய்வு இருக்குது. இப்போ வீட்டில் இருந்து அந்த பீடி சுற்றுறது, கொட்டை புளிய முத்து பறக்கிறது, ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்க மாதிரி இருக்குது. தீபாவளி சீரு பொங்கல் சீருன்னு கொண்டு கொடுக்கணும்ல, வேற என்ன செய்ய? அதனால தான்க்கா போயிட்டேன். அவியலும் கூட்டிகிட்டு போக ரொம்ப யோசிச்சாவ. லட்சுமி அக்காவுக்கு மனசே கிடையாது என்ன தோட்டத்துக்கு வேலைக்கு கூட்டு போவேன். அப்புறம் நான் தான் ரொம்ப கெஞ்சி கேட்டேன். அதனால அவியலும் சின்ன பொண்ணும் சேர்ந்தே நாங்களும் வேலைக்கு வரோன்னு கூடயே வந்துட்டாவ. மூணு பேரும் சேர்ந்து தான் வேலை பார்க்கோம். சரிட்டி, பார்த்து நின்று ஏதோ ஒரு வேலை பாருங்க. அப்புறம் என்ன செய்ய? நீ பாட்டுக்கு அப்புறம் ஒரு மிஷின் எதுவும் வாங்கி போட்டின்னா இங்கே இருக்கவளுகளை வந்து தைக்க கொடுப்பாளுல. டெய்லி ஒரு சட்டை கிடச்சாலும் போதாத உனக்கு? ஆமாம்மா, அப்படி தான் நினச்சிட்டு இருக்கேன். கொஞ்சம் வீட்டிலேருந்து நல்லா தைப்போம். வீட்டிலேருந்து தைச்சி கொஞ்சம் த தையல் அதிகமாக வந்துச்சுன்னா ஒரு கடை மாதிரி போடலான்னு இருக்கேம்மா. சரிட்டி, யார்கிட்டையும் இப்படி சொல்லிட்டு இருக்காத. நீ மனசோடி வை, வெளியில் சொன்னால் எதுவும் நடக்காது. ஆ சரி ருக்கம்மா. சரிட்டி, அப்போ நாங்கள் குழுவுக்கு முன்னே போகிறோம். நீ போய் லட்சுமி சின்ன வண்டி சொல்லி கூட்டிட்டு வா என்ன. அந்த பிள்ளைல அஞ்சரை மணிக்கு வாங்க வாங்கன்னு வந்து வீடு வீடு வீடாக சொல்லிட்டு போனாளுவ, தேடுவாளுவ. நாங்கள் போகிறோம் முன்ன. ஆ சரிம்மா. மக்களே, சோனியா, சத்யா,
கீதா, எதுக்கு எல்லாரும் இன்னைக்கு வர சொன்னியா?
தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தோம். கை காலை கூட அலம்பல. தண்ணி வருதுன்னாவ அந்த ஆளை வேகமாக ஓடியாந்தோம். அப்புறம் குழுவு கூப்பிட்டாவும் இங்கே ஓடியாந்தாச்சு. ஏக்கா, குழுவில் லோன் கொடுக்கறத பற்றி சொல்லலாம் தாங்க வந்தேன். எல்லாருக்கும் லோன் வந்துட்டு நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு எல்லாரோட அக்கௌண்ட்லேயும் துட்டு ஏறிடுமா. அப்படியாட்டி குழுவில் ஆளப்புறம் குறைச்சிட்டியோ? நம்ம எட்டு பேர் மட்டும்தானே குழுவில்? ஆமாம் ருக்கம்மா, குழுவில் ஆளெல்லாம் குறைச்சாச்சு. போன வாட்டி லோன் தந்தவிய பற்றியில பாதி பேர் கட்ட மாட்டாவ. குழுவுக்கு வராமல் ரொம்ப பாடாப்படுத்திட்டாவ. அந்த மாதிரி இருக்க ஆளுகளெல்லாம் குறைச்சி விட்டுட்டு நல்லா யார் துட்டை கட்டுதாவ, கரெக்டாக யார் குழுவுக்கு வருதாவளோ அவியலை மட்டும் பார்த்து பார்த்து சேர்த்துருக்கேன். நம்ம குழுவுக்கே கெட்ட பேர். ஒரு ரெண்டு மூணு பொம்பளைலாலும் செய்கிற தப்புனால எல்லா பொம்பளையிலையும் ஏசுதாவ. குழுவுக்கு லோனே தர மாட்டேங்க அவ. நம்ம ஊர் பொம்பளைகளுக்கு லோன் தர மாட்டேன்னு சத்தம் போடுதாவ. என்ன செய்ய, அந்த துட்டுக்கு இருந்தால் நம்ம ஏதாவது ஒன்று செய்யலாம்ல ருக்கம்மா. நமக்கு யார் இவ்வளோ பெரிய துட்டு நம்பி தர்றது? அதனால தான் இப்படி கட்டாத பொம்பளையிலெல்லாம் விலக்கி விட்டுட்டு இருக்கிறதுல மட்டும் பார்த்து பார்த்து நானும் இந்த பாத்திமாலும் பேசி தான் சேர்த்தோம் இது. சரிட்டி, எவ்வளோ சண்டை எதுவும் போடலையா?
அது எப்படி நடக்காம இருக்கும்? நம்ம வசந்தியும் உமாலும் ஒரு சண்டை போட்டாச்சு. வேற பொம்பளையிலும் எதுவும் பேசிட்டா என்னன்னு தெரியல. ஆனா வசந்தி உமாலும் பேசுனது நாங்க தானே எல்லாரும் இருந்து கேட்டோம்.
ஆமாம், என்ன வரத்துக்கு வந்தாலும் ரெண்டு பேரும் துட்டு தரலன்னு. தூர போச்சுல அவளுகளை. துட்டு தரலைன்னா மட்டும் கோவம் வருது. அவளுக்கு கட்ட மாட்டேங்க அளவு. போன வாட்டி மூவாயிரம் இன்ன வரைக்கும் தர கிடையாது. ஆளுக்கு முந்நூறுரூவா வச்சு நம்ம தான் கட்டியிருக்கு. அந்த துட்டை இப்போ வரைக்கும் தர கிடையாது. அதில் ஏதாவது அவளுக்கு ரோசம் இருக்கான்னு பாரு. குழுவில் லோன் வாங்கி கொடுக்கலன்னா மட்டும் ரோசம் பொங்கிட்டு வருது.
அதனால தான் ருக்கம்மா ஆள் பார்த்து சேர்த்துருக்கு. நம்ம எட்டு பேருனாலும் கரெக்டாக நம்ம கட்டிக்கிடலாம்ல, நமக்குள்ள என்னனாலும் பேசிக்கிடலாம். நான் சொல்லியே அவிய மொதல் மூணு மாதம் வந்து அவியலே துட்டு வாங்கிட்டு போயிடுவாவ. அடுத்த அடுத்த மாதத்துலேருந்து நம்ம தான் கொண்டு கட்டணும். ஆள் ஆளுக்கு கொண்டு கட்டுற மாதிரி இருந்தால் கட்டுங்க, இல்லைன்னா துட்டை எங்கிட்ட கொடுத்துட்டு ஆளுக்கு ஒரு இருபது ரூபா தந்தால் போதும். பெட்ரோல் காசு நானே பேங்கில் போய் அடைச்சிருவேன்.
அது உன் விருப்பம் தாம்டி. நாங்கள் எங்கே போய் ஆள் ஆளுக்கு அடைச்சிருக்க போகிறோம்? உனக்கு வேணாலும் துட்டை தந்துடும், நீ கொண்டு அடைச்சிட்டு வந்துடு. நீ கொஞ்சம் விவரமான பிள்ளை இல்லை, எங்களுக்கு இந்த பேங்கு அது இதுன்னா கொஞ்சம் வராது. நீ கொஞ்சம் கரெக்டாக அடைச்சிட்டு வந்துடுவ.
அப்படின்னா ஆளுக்கு இருபது ரூபா பெட்ரோல் காசு மட்டும் தாங்க ருக்கம்மா, நான் கொண்டு அடைச்சிட்டு வந்துடுறேன்.
சரி டி கீதா, அதை வேணா நீ மாசம் மாசம் எடுத்துக்க.
எட்டி உமா, அங்கே என்ன நடக்கு? ஊரில் இருக்க குந்தாணி சிரிக்கிய பூரா ஒன்று சேர்ந்து என்னமோ கூட்டம் கூடி பேசிட்டு கிடக்காளுவ. என்னம்டி நடக்குங்க? அக்கா குழு கூடி இருக்காளுவக்கா. பாத்தியாட்டி நெசத்துக்குனாலும் நம்மளை விளக்கியே விட்டுட்டாளுவ. ஏங்கா அவ என்ன கிந்திலையா சொன்னா? அவ தமிழ்ல தானே சொன்னா. நம்ம துட்டு தர மாட்டேங்க, அதனால நம்மளை சேர்க்க மாட்டேன்னு அன்னைக்கு தமிழ்ல தானக்கா சொல்லிட்டு கிடந்தா. அந்த கீதாலும் பாத்திமாலும் சொன்னாலுவல்ல. நான் ஏதோ கோவத்தில் சொல்லுதாளுவ, அப்புறம் திருப்பி கூப்பிட்டு சேர்த்துக்களவுன்னு நினச்சி வேண்டி. அன்னைக்கு சண்டை போட்டப்ப கூட சண்டை போடுதம்ல பயந்தனாலும் சேர்த்துக்கிடுவாளுன்னு பார்த்தேன். பாத்தியாட்டி இவளுக்கு என்ன ஒரு தைரியம், நம்மளை விளக்கியே விட்டாளுங்க. ஒரு ஊருக்குள்ள இருக்கும் பத்து பதினஞ்சு பொம்பளை தான் இருக்கு. அதில் இவ்வளோ எட்டு பேர் மட்டும் பார்த்து கூடியிருக்காளு பத்தியா? எக்க போனா போட்டும், அவ்வளோ தரலன்னா என்ன, வேற ஏதாவது குழுவில் இருந்தால் நம்ம போய் சேர்ந்துக்கிடுவோம். இவ்வளோட்ட எல்லாம் போய் சண்டை போட்டு நிற்க முடியாதுக்கா. இருக்கட்டும்ட்டு இருக்கட்டும், இவளுக்கு ஆவாதுன்னு இறக்கி விட்டாளுல்ல, அவளை பூரா சேர்த்து நம்ம ஒரு குழுவாக தொடங்குறோம். நம்ம குழுவுக்கு ஒரு பேருட்டி இவ்வளோட நிறைய லோனை வாங்கி நல்லா இருக்கும் பாரு. இவ்வளோ மூஞ்சில கறியை பூசணும் ஆவாத சிரிக்கலி.
ஏட்டி துட்டு எவ்வளவா?
ஏம்மா நம்ம இப்போ நிறைய லோன் வாங்கினதுக்கப்புறம் இடையில இப்போ ஒரு வருஷம் கேப் விட்டாச்சுல. ஒரு வருஷம் நம்ம குழுவுக்கு லோனே தரமாட்டேன்னு மாற்றி வச்சுட்டாவ. அப்போ நம்ம இப்போ முயற்சி பண்ணி மறுபடியும் எட்டு பொம்பளையாலும் சேர்ந்துருக்கனால முதல்ல பத்தாயிரம் ரூபா தான் தருவாங்களாம். அதை நம்ம எப்படி அடைக்கிறோன்னு பார்த்துட்டு அடுத்து பதினஞ்சாயிரம், அப்படி ஒரு ஐயாயிரம் ஐயாயிரமாக கூட்டி தருவாங்களாமா. முதல்ல பத்தாயிரம் தான் தருவேன்னு சொல்லியிருக்காவ.
அப்படியாட்டி?
ஆமாட்டி போது, நம்மளும் சின்ன சின்ன காசுலேருந்து கட்டி ஆரம்பிச்சாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். எடுத்த உடனே பெரிய துட்டா வாங்கிட்டு மாசம் ஐயாயிரம் அப்படி அடைக்க முடியாது பத்தியா? சின்ன துட்டாவே இருக்கட்டும்.
ஆ சரிக்கா. அப்போ நான் உங்களோட ஆதார் கார்டு எல்லாம் கொண்டு கொடுத்தாச்சு. நாளைக்கு கரெக்டாக பத்து மணிக்கு பேங்கில் ஏறுன்னு சொல்லியிருக்காவ. எல்லாரும் பார்த்துக்கிடுங்க. யாருக்கும் ஏறலைன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, இல்லைன்னா பாத்திமாளுக்கு ஃபோன் பண்ணுங்க. நாங்கள் பார்த்து சொல்லியோம் என்னக்கா? ஆ சரி டி. சரிக்கா. அப்புறம் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் கேளுங்கக்கா. இதை சொல்லி அதுக்கு உங்கள் எல்லாரையும் கூப்பிட சொன்னேன். ஒவ்வொரு ஆள்கிட்டயே போய் சொல்ல முடியாது பத்தியில, அதான் எல்லாரையும் வர சொன்னேன். என்னன்னைக்கு இதை கட்டணும்? எக்கா புதன்கிழமைக்கா. புதன்கிழமை நாள் கொண்டு வந்து காலையில் ஒரு ஒம்பது மணிக்குள்ளே துட்டை தந்துட்டீங்கன்னா நான் பத்து மணிக்கு பேங்கு திறந்தோடனே போய் அடைச்சிருவேன். ஆ சரி கீதா. ஏக்கா அப்போ அவ்வளோதானே, நாங்கள் கிளம்பட்டுமாக்கா?
சரிட்டி குழுவை கலைப்போம், சங்கத்தை கலைச்சிட்டு அவ்வளோ வேலையை போய் பாரு.
சரிம்மா, அப்போ நான் போயிட்டு வரேன். இதை சொல்ல தான் கூப்பிட்டேன்.
ஆ சரி டீ, இப்போ போங்க எல்லாரும் அவ வேலையை போய் பார்ப்போம்.
ஏக்கா குழுவில் துட்டு வருதான் கேட்டீலா? ஏ ராணி, நாங்களும் இங்கே தான் இருந்தோம். கேட்ட ராணி.
ஏக்கா நீங்கள் என்ன செய்ய போறீங்க அந்த துட்டை வச்சு?
சின்ன பொண்ணு, நான் நினைக்கேன் பேசாமல் ஒரு தையல் மிஷின் வாங்கிடலாம்னு. எனக்கு தான் தையல் நல்லா தெரியும்ல, வாங்கி போட்டு வீட்டில் தைக்கலான்னு இருக்கேன். சின்ன பொண்ணு, மிஷின் வாங்க துட்டு இல்லாமல் தான் வாங்காமல் இருக்கேன். பேசாமல் இந்த பத்தாயிரத்தை வச்சு ஒரு துட்டை ஒரு மிஷினை வாங்கிட்டோம்னா எப்படி இருக்கும்? ஏட்டி நல்ல யோசனை தான் ராணி, வாங்கி போடு. ஆமாக்கா, அப்போது நம்ம போய் சட்டை தைச்சோம்னா அதில் கிடைக்க துட்டை வச்சுனாலும் லோனை அடைச்சிடலாம்லக்கா, பிள்ளைகள் செலவும் நடக்கும்.
ஆமாக்கா, நல்ல யோசனை தான், வாங்கி வேணா போடுங்கக்கா.
கொஞ்ச நாள் தையல் நல்லா கிடைக்கிற வரைக்கும் உங்கள் கூட தோட்டத்துக்கு வாரேன்க்கா. சாயங்காலம் சாயங்காலம் வந்து தையல் இருந்து தைக்கேன். அப்புறம் தையல் நிறைய வந்துட்டதுக்கப்புறம் கூட நான் வீட்டில் இருந்துக்கிடியே. மிஷினு ஏற்கனவே அங்கே இருக்கும்போதே நான் கேட்டிருக்கேன்க்கா, பத்தாயிரத்துக்குலாம் நல்ல மிஷின் இருக்குன்னு சொன்னாவ. அப்புறம் துட்டு கிடையாது, யார்கிட்ட போய் கேட்க? அப்போ இந்த குழுவையும் நிறுத்தி வச்சிட்டாவ பற்றியில. அதுவும் இல்லாமல் அந்த வீட்டிலலாம் நம்ம சொந்த தொழிலெலாம் பண்ணக்கூடாதுக்கா, நம்ம அடுப்பங்கரையிலே இருக்கணும்னு நினைப்பாவ என் மாமியார் என் புருஷனும். அதனால எதை பற்றியுமே யோசிக்காமல் என் சட்டையும் இந்த பிள்ளைகளுக்கு மட்டும் எதையாவது இந்த கையில் போட்டு தைச்சிட்டு அடைப்பேன். இப்போ நம்ம தான் தனியாக நாயாச்சே, இனி நம்மளை நம்ம தான் பார்க்கணும். ஒரு மிஷினை போட்டு நல்லா தைச்சோம்னா அதில் வர துட்டை வச்சு பொழப்பு வாட்டிக்கிடலாம். இந்த பிள்ளைகளும் நான் என்ன கஷ்டப்படுதேன்னு நினச்சி ரொம்ப சங்கடப்படுற அளவுக்கா ரெண்டு பேரும். அம்மைக்கு வேலை இல்லை, அங்கே அங்கே இங்கேயும் வேலை கேட்கான்னு ஒரு மாதிரி சங்கடப்படுது. நம்ம தையலை போட்டுட்டு வீட்டில் இருந்தோம்னா அது எதுவும் நினைக்காதே இல்லை, நம்ம பாட்டுக்கு தைக்கான்னு நிம்மதியாக இருப்பாளுவ. ஆமாம் ராணி, நல்ல யோசனை தான். நீ துட்டை வாங்கு, நாளைக்கே கூட நம்ம மூணு பேரும் போய் பார்த்துட்டு வருவோம் மிஷினை.
ஆமாக்கா.
ஆ சரிக்கா. ஏட்டி இவளுகளெல்லாம் ஆவாதவளுகளை ஆக்கணும். இவ குழுவுலெல்லாம் ஏதாவது குண்டு இருந்தால் போடுடி சொல்லுடி போட்டு விடுவோம். இவளுகளெல்லாம் ஒன்று சேர்க்கக்கூடாது. இவளுக்கு துட்டு தராமல் இருக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லு. ஏக்கா எனக்கு என்ன வழி தெரிய போது, நான் என்னத்தை போய் சொல்ல போகிறேன்? ஆமாம், இதில் உனக்கு எங்கே அறிவு இருக்கு? சரியான மக்கள் தானே என் கூட கூட்டிட்டு சுற்றிட்டு கிடக்கேன். பாருட்டி, என்ன தைரியம் இருந்தால் ஊரில் இருக்க பொம்பளையில வேலைக்கு விட்டுட்டு இவளுக்கு மட்டும் சேர்ந்து ஒரு குழு நடத்துவாளுவ. எல்லாரையும் சேர்த்து இவளுகளை ஏசி ஒரு வழி பண்ணலை. எம்மா உங்கள் வீட்டுக்காரு போட்ட காடி இப்போதான் காயம் கொஞ்சம் மாறி இருக்கு. உடனே அடுத்ததை ஆரம்பிக்காதியே, இருங்க போருங்க பார்ப்போம். எட்டி ஆத்திரமே தாங்க மாட்டேங்கிட்டி, எப்படி ஒதுக்கி விட்டுட்டு இன்னைக்கு அளவு பாரு. என்னத்தக்கா சொல்லாதான் கேட்டால் நம்ம துட்டு ஒழுங்கா கொடுக்கல அதனால வேணான்னு சொல்லுதுன்னு சொல்லுது அழுவ. அதுக்கு மேலே நம்ம போய் என்னத்தை பேச முடியும்? அவளுக்கு வச்சதான் சட்டம்னு நினைக்க அழுவ. இப்போ ஒன்று எல்லாரும் ஒன்று வேற சேர்ந்து கிடையாது எதாக இருந்தாலும். ஆரம்பத்துல என்னாலும் அவ பாட்டுக்கு தனித்தனியாக பேசுவா. இப்போ இந்த ராணியக்கா வீட்டை விட்டு வந்தாலேருந்து என்னமோ ஊரே ஒரு குடும்பம் மாதிரி சேர்ந்துக்கிட்டு ஏதாவது ஒன்றுன்னா ஓடி வந்து நின்னுது அழுவ.
என்னத்தை போய் பேசுற மாதிரி இருக்கு, எல்லாம் ஒன்று சேர்ந்து பேசுதாளுவ எதுக்கு எடுத்தாலும். அதாம்ட்டி இவ்வளோ ஒத்துமையை தாம்ட்டி முதல்ல நசுக்கணும். எதையாவது சொல்லி இவளுகளெல்லாம் தனித்தனியாக பிரித்து விடணும். முதல்ல நம்மளையெல்லாம் வேணான்னு ஒதுக்குறாள் பத்தியா, அந்த அஞ்சாறு பொம்பளையில ஒன்று சேர்த்து நம்ம ஒரு குழுவாக ஆரம்பிப்போம் டி. அந்த குழுவுக்கு நான் தான் தலைவி. விளங்கிரும். என்ன டீ? ஏக்கா வேற லெவல்ல இருக்குன்னு சொன்னேங்க. ஆமாட்டி, அப்பதான் இவளுக்கு முகத்துல அப்படி சாணி எடுத்து ராவுன மாதிரி இருக்கும். நம்மளை தேடி இவளுக்கு வருவாளுவ. நீ குழு துட்டு கேட்க மாதிரி நம்மளை தேடி வருவாளுவ. என்ன கொஞ்சம் எழுத்து படிப்பு கொஞ்சம் கஷ்டம், அது பார்த்துக்கிடுவோம். ஆமாம், அவளுக்கு என்ன நம்மளை வேணான்னு சொல்லுது, நம்ம அவளுகளை வேணான்னு சொல்லிடுவோம். வாங்கக்கா போவோம். இங்கே நின்று பார்த்துட்டே இருந்தோம்னா கோவம் வரத்தான் செய்யும். நம்ம வீட்டுக்கு போவோம். ம் வாட்டி, நீ போய் எல்லா பொம்பளைட்டையும் சொல்லி ஆளை திரட்டணும்.